சந்தோஷ வாழ்வு தரும் சதுர்த்தி விரதம். அனைத்து மாதங்களிலும் வரும் சதுர்த்தி திதியை நாம் பொதுவாக சதுர்த்தி என்றுதான் சொல்கின்றோம். ஆனால் ஆவணி மாதம் வரும் சதுர்த்தியை மட்டும் விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அந்த அற்புத திருநாள் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று அருகம்புல் மாலையிட்டு கணபதியை வழிபட்டால் அவர் பெருகும் பொன்னை அள்ளி பெருமையுடன் நமக்களிப்பார். எங்கே எப்போது கூப்பிட்டாலும் கும்பிட்டாலும் காட்சி தருபவர் பிள்ளையார். மஞ்சள் பொடியிலும் காட்சி தருவார், மாட்டு சாணத்திலும் காட்சி தருவார். வீட்டிலும் வழிபாடு செய்யலாம், விக்கிரகம் வைத்திருக்கும் ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். தும்பிக்கை வைத்திருக்கும் அந்த தெய்வத்தை நாம் நம்பிக்கையோடு வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் இல்லம் வந்து சேரும், துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடும். சதுரம் என்றால் நான்கு பக்கங்களும் பூர்த்தியாகிய அமைப்பாகும். எனவே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாக நாம் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள வேண்டும். அந்த நன்னாளில் அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, கடலை போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை மற்றும் தும்பைப்பூ, எருக்கம்பூ, சண்பகப்பூ, செம்பருத்தி பூ ஆகியவற்றையும் வைத்து வழிபடுவது நல்லது. விநாயகருக்கு முன்பாக நின்று தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டிக் கொள்வது வழக்கம். தோற்பிக்கரணம் என்பதே தோப்புக்கரணம் என்றாயிற்று. தோற்பி என்றால் கைகளில் என்று பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். கைகளினால் காதை பிடித்துக் கொள்ளுதல் என்பது இதன் முழு பொருளாகும். இதனால் இரத்த ஓட்டம் சீராகி மூளைக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது, நினைவாற்றல் கூடுகின்றது. இதை இன்றைக்கு மிக சிறந்த உடற்பயிற்சி என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். நம் தமிழர்கள் அன்றைக்கே அதை வழிபாட்டில் சேர்த்தனர். கஜமுகாசூரன் என்ற அசுரனை கண்டு அஞ்சிய தேவர்கள் அவன் முன்பாக தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டி கொண்டனர். அந்த அசுரனை விநாயகர் அழித்தார். எனவே விநாயகர் முன்பு தேவர்கள் பக்தியுடன் அதே தோப்பு கரணத்தை போட்டனர். அதுவே விநாயகரை வழிபடும் வழக்கத்தில் ஒன்றாக மாறிப்போனது. விநாயகருக்கு உகந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையாகும். திதிகளில் சதுர்த்தி அவருக்கு உகந்ததாகும். அவருக்கு படைக்கும் ஒவ்வொரு பொருளிலும் அர்த்தம் இருக்கின்றது. மோதும் அகங்கள், அகம் என்றால் மனம் இருக்கக்கூடாது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை வலியுறுத்ததான் மோதகத்தை படைக்கிறோம். குடும்ப சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்க மோதகம் நிவேதனம் செய்ய வேண்டும். துன்பங்கள் சிதறி ஓட சிதறுகாய் உடைக்க வேண்டும். விளாம்பழம் என்றாலும் அது விழுந்த பழம்தான். கடினமான ஓட்டிற்குள் இனிய கனி இருக்கும். கடினமான உழைப்பிற்கு பிறகு கனிவான வாழ்க்கை இருக்கின்றது என்பதை இது காட்டுகிறது. குசேலனை குபேரனாக்கிய பொருள் அவல். அந்த அவலை பொறிக்கடலையுடன் சேர்த்து ஆனைமுகனுக்கு கொடுத்து கணபதி கவசம் பாடினால் மனமகிழும் வாழ்க்கை கிடைக்கும். மக்கள் போற்றும் விதம் செல்வாக்கும் வந்து சேரும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அத்தாசிரம சனி ஆகியவற்றின் பிடியில் சிக்கியிருப்பவர்களுக்கு அருள் கொடுப்பவர் ஆனைமுகன். அவரை பிடிப்பதற்காக சனி பகவான் வந்தபோது இன்று போய் நாளை வா என்று கூறி தந்திரத்தை கையாண்ட தலைவன் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியில் விரதமிருந்து அவரை வழிபட்டால் செல்வ செழிப்பு மேலோங்கும், தொழில் வளம் பெருகும், மக்கள் பேறு கிடைக்கும், காரிய வெற்றி ஏற்படும், புத்தி கூர்மை ஏற்படும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கனவுகளை நனவாக்கும் கற்பகமூர்த்தியான விநாயகர் இல்லாத இடமே இல்லை. சித்தி விநாயகர், நர்த்தன விநாயகர், சுயம்பு விநாயகர், மோகன கணபதி, வரசித்தி விநாயகர் என எண்ணற்ற பெயர்களில் உலகெங்கும் காட்சியளிக்கின்றார். அவரை சதுர்த்தி என்று பூமாலை சூட்டியும் பாமாலை சூட்டியும் வழிபட்டால் நம் தேவைகள் நிறைவேறும்.